பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறதான நம்மை அநீதியான இந்த உலகத்திலிருந்து தேவன் நம்மளை எப்படி காப்பாற்றுவார் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் மனிதர்கள் அநீதி நிறைந்து காணப்படுகிறார்கள். நியாயம் பேசுகிறவர்கள் ஒருவரும் இல்லை, நீதி செய்கிறவர்கள் ஒருவரும் இல்லை. தேவனே நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நமக்கு எல்லா சூழ்நிலையிலும் அவர் நமக்கு நியாயம் செய்கிறவராகவும் நம்முடைய வாழ்க்கையை அவர் பாதுகாக்கிறவராகவும் அவர் இருப்பார். இன்றைக்கு தேவனுடைய அந்த ரட்சிப்பானது கிறிஸ்து மூலமாக ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் பொழுது அந்த ரட்சிக்கப்பட்டதான அந்த மக்கள், அவர்கள் ஏழைகளாக இருக்கலாம், அவர்கள் நசுக்கப்பட்டு இருக்கலாம், அவர்கள் நசுக்கப்பட்டு மிகவும் ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் தேவன் என்ன பண்ணுறாருன்னா அவர்களை அவருடைய வார்த்தையின் மூலமாக அவர்களை அவர் காப்பாற்றுகிறார். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது சங்கீதம் பன்னெண்டு ஒன்றிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, ரட்சியும் கர்த்தாவே பக்தியுள்ளவன் அற்று போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனுப்புத்திரரில் குறைந்திருக்கிறார்கள், அவரவர் தங்கள் தோழரோடு பொய் பேசுகிறார்கள், இச்சக உதடுகளால் இருமனதாய் பேசுகிறார்கள். அப்போ இந்த இரண்டு வசனங்களை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இன்றைக்கு ரட்சிப்பு என்பது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. உண்மையுள்ளவர்கள் மனுப்புத்திரரில் குறைந்திருக்கிறார்கள். அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு பேசும்பொழுது ரெண்டு நாக்கு தான். இன்றைக்கு வேலை செய்கிற இடங்களில் யார் ஒருவரும் நிரந்தர நண்பர்களும் நிரந்தர எதிரிகளும் கிடையாது. அவர்களுடைய அந்த அங்கீகாரத்தை பாதுகாத்து கொள்வதற்கு அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி பேசலாம். அதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, எந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னன்னா, மனிதனானவன் எப்பொழுதுமே நியாயத்தை அவனால் பேச முடியாது. ஏன்னா அவனுடைய இருதயமானது முழுவதுமாகவே அநீதி தான் நிறைந்து காணப்படும். அவனுடைய ஜென்ம சுபாவமானது அது அவனுடைய சுய சித்தத்தின்படியாக அந்த மனிதனை இழுத்து செல்கிறது. அதனால்தான் யோவான் என்ன பண்ண, பிசாசினால் சர்ப்பத்தினால் வஞ்சிக்கப்பட்டு அங்கே பழத்தை தின்று தன் புருஷனுக்கு கொடுத்தாள். இங்கே அந்த சுயநலம் என்கிறதான அந்த ஜென்ம சுபாவமானது என்ன பண்ணுதுன்னா மனிதனை அவனை அவனுடைய நிலைமையிலிருந்து கீழே தள்ளுகிறதா இருக்கிறது. உண்மைத்தன்மையிலிருந்து அவன் என்ன பண்ணுறான்னா தேவனுடைய வார்த்தையை மீறி தேவனுடைய கட்டளையை மீறி பாவத்தில் விழுந்து விடுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சங்கீதம் பன்னெண்டு ரெண்டில் கூட பார்க்கிறோம், அவரவர் தங்கள் தோழரோடு பொய் பேசுகிறார்கள், இச்சை உதடுகளால் இருமனதாய் பேசுகிறார்கள். ரெண்டு மனசு ஒரு மனுஷனுக்கு எப்பொழுதுமே இருக்கும்.
அவனை பற்றி தெரியும், முகஸ்துதிக்காக அந்த மனிதனுக்கிட்ட என்ன பண்ண மாட்டாங்கன்னா நேர்மையானவர்களை பேச மாட்டாங்க. ஒன்று, அந்த மனிதனை பெருமைப்படுத்துகிற மாதிரி, அந்த மனிதனை மிகவும் புகழாக மாறி என்ன பண்ணுவாங்கன்னா பேசுவாங்க. ஆனால் உண்மையான எண்ணம் அந்த மனிதனுக்குரியதான அந்த ஆழ்ந்த மனதிலிருந்து அந்த வார்த்தைகள் வராது. இதுதான் இச்சை உதடுகள். தங்கள் தோழோடு இச்சை உதடுகளால் இருமனதாய் பேசுகிறார்கள். இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும் பெருமைகளை பேசுகிற நாவையும் கர்த்தர் அறுத்து போடுவார். அப்படின்னா இன்றைக்கு அவர்களுடைய வார்த்தைகளானது அது செயல்படாது போகும். ஒருவேளை கேட்கிறவர்கள் அதனாலே மகிழக்கூடியதான ஒரு சூழல் இருந்தாலும் அவர்கள் நாள்பட அது பழகும்போது அவர்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு அவங்க பேசுனாங்க அப்படின்னாங்க. ரெண்டு மூணாவது நிறைய விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது தங்களுடைய நாவுகளாலே பிழைக்கிறதான ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இந்த நாவை வச்சு தான் பிழைக்கிறாங்க. நான்காவது வசனம், அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்ளுவோம், எங்கள் உதடுகள் எங்களுடையது, யார் எங்களுக்கு ஆண்டவன் என்று சொல்கிறார்கள். இப்போ வாய் இருக்குது, அதை வச்சு பிழைச்சிடலாம், நான் எப்படி ஆனாலும் பேசுவேன் அப்படிங்கிறதான அந்த எண்ணமானது என்ன பண்ணுது, எங்கள் நாவுகளால் நாங்கள் மேற்கொள்ளுவோம், எங்கள் நாக்கு இருக்கு இல்லையா, அதை வச்சு நாங்கள் எல்லாத்தையும் மேற்கொள்ளுவோம், எங்கள் உதடுகள் எங்களுடையதாக இருக்கிறபடினாலே எங்களுக்கு யார் ஆண்டவன்? யாருக்குமே யாரும் அதிகாரியாக இருக்கக்கூடாது இந்த உலகத்தில். ஒவ்வொரு மனுஷனும் என்ன பண்ணும், அவன் ராஜாவாக தனிப்பட்டவனாக தான் வாழ வேண்டும் என்கிறதான விருப்பம். ஆனால் கிறிஸ்து என்ன பண்ணுறாரு, அவருடைய ரட்சிப்பினாலே நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் மாற்றிருக்கிறார். அது வேற ராஜா, ஆவிக்குரிய ராஜா நம்ம எல்லாரும். ஆனால் பூமிக்குரிய ராஜாக்களாய் வாழ்கிறவர்கள் எப்படியா இருக்கிறார்கள்? அவர்கள் நாவுகள், எங்கள் நாவுகள் எங்களுடையது, எங்கள் நாவுகளால் நாங்கள் மேற்கொள்வோம் அப்படின்னு எங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு ஏழைகளாக இருக்கிறதான ஒவ்வொருவரும் அந்த சங்கீதம் பன்னெண்டு ஐந்தில் பார்க்கிறோம், ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவர்கள் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாக இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டிருக்கிறதானே ஏழைகளாக இருக்கிறதான நம்ம நிறைய சூழ்நிலையில் ஒரு நியாயத்தை சரியான முறையில் எங்கேயுமே எடுத்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. சபையிலும் சரி, சங்கத்திலும் சரி, வேலை செய்கிற இடங்களிலும் சரி, சமுதாயத்திலும் சரி, ஏழைகளாக இருக்கிறவர்கள் பெருமூச்சு தான் வரணும். அவருடைய நியாயத்தை யாருமே கேட்க முடியாது.
அப்போது இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்களுக்கு எது நியாயம் செய்யும் அப்படின்னா, தேவன் தான் அவர் நியாயம் செய்கிறவராக இருப்பார். எப்படி? அவர்கள் பெருமூச்சு நிமித்தம் நான் இப்பொழுது எழுந்து அவர்கள் மேல் சீர்களுக்கு அவனை காத்து சுகமாக இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருடைய சொற்கள் மண் கோயில் எழுதன உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாக இருக்கிறது. கர்த்தாவே, நீர் அவர்களை காப்பாற்றி அவர்களை என்னென்றைக்கும் இந்த சந்ததிக்கு விலக்கி காத்துக்கொள்வீர். மனுபுத்திரர் சண்டாளர் உயர்ந்திருக்கும் பொழுது துன்மார்கர் எங்கும் சுற்றி திரிவார்கள். ஆக பிரியமானவர்களே, எந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறதான நம் ஒவ்வொருவரும் நம்முடைய நம்முடைய நியாயத்தை நீங்கள் எங்கே சொல்லணும்னா தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய பெருமூச்சு தேவனுடைய சமூகத்தில் எட்டும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாருன்னா, நம்முடைய அந்த பெருமூச்சையும் உங்களுடைய கூக்குரலையும் அவர் கேட்டு நமக்கான ஒரு வார்த்தையை அவர் அனுப்பி நம்மை என்ன பண்ணுறாருன்னா காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வாழ்கிறதான இந்த சந்ததிக்கும் பின்வரும் சந்ததிக்கும் தேவனானவர் என்ன பண்ணார்னா, அவர் நம்மை ஆசிர்வதிக்கிறவராகவும் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு மனுப்புத்திரர் பாருங்கள், சண்டாளர் என்ன பண்ணுறாங்க, உயர்ந்திருக்கிறார்கள். துன்மார்கர் எங்கே பண்ணுறாங்க, எங்கும் சுற்றி தருவார்கள். நேர்மையாக இருக்கிறதான ஒரு மனுஷன் எப்பொழுதுமே அவன் என்ன பண்ணான், அடக்கமாக தான் இருப்பான். அவன் எவ்வளோ பெரிய கிரியை நற்கிரியை செய்தாலும் அதை குறி குறித்து தானே ஒரு ஆடம்பரமானது ஒரு ஆர்ப்பாட்டமானது இருக்கிறது. ஆனால் மனுப்புத்திரர் என்ன பண்ணான்னா, சண்டாளர் உயர்ந்திருக்கும்பொழுது துன்மார்கர் எங்கும் சுற்றி திரிவார்களாம். அப்போது துன்மார்கர் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த உலகத்தில் சுற்றி திரிகிறார்கள். இந்த உலகத்தில் ரவுடிகளை நாம் பார்க்கிறோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, சும்மாவே ரோட்டில் சுற்றினே இருப்பாங்க. யாருன்னா சண்டை வலிச்சின்னு, யாருன்னா வந்து சீண்டி கொண்டு இப்படியாக இருப்பார்கள். அதே மாதிரி குடித்து வெறித்தவர்களும் இப்படியாக என்ன பண்ணுறாங்க, வீட்டில் அடங்காமல் ரோட்டில் அவர்களை சுற்றி திரிவார்கள். அவர்கள் செய்கிறதான எந்த ஒரு கிரியிலும் நியாயம் நீதியும் இருக்காது. அப்போ இன்றைக்கு கூட மனிதர்களாக இருக்கிறவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, துன்மார்க்கமாக அவர்கள் வாழ்ந்து வாழும்பொழுது அவங்க என்ன பண்ணால் சுற்றி திரிகிறதான மனிதர்களாக இருப்பார்கள். ஆக பிரியமானவர்களே, இன்றைக்கி தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு தேவன் தான் என்ன பண்ணுவார், நீதியும் நியாயத்தையும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் அவருடைய நீதியை நீங்கள் தேடும் பொழுது அவர் என்ன பண்ணுறாருன்னா, நமக்கான நீதியையும் நமக்கான ஆசீர்வாதத்தையும் அவர் என்ன பண்ணுறாருன்னா கொடுக்கிறார்.
இன்றைக்கு ரட்சிப்பானது எங்கேருந்து வருதுன்னா வேதத்தில் நான் பார்க்கிறோம். சங்கீதம் பதினாலு ஏழில் சியோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்ம தேவனுடைய சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது நமக்கு அவர் சிறையிருப்பை அவர் திருப்பி நமக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு தேவனுடைய பிள்ளைகளாய் நமக்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதான ஒரு சூழ்நிலை உருவாக்குவார். அதனால் நம்முடைய விசுவாசத்தை தளர விடாதபடி நம்ம தேவனுடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து பெருமூச்சு விட்டு தேவனுடைய சமூகத்தில் நம்முடைய குறைகளை சொல்லும் பொழுது அவர் அந்த குறைகளை அவர் கேட்டு கிறிஸ்து மூலமாக கேட்டு நமக்கு அவர் பரிசீலனை செய்யும் பொழுது அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால் நியாயத்திற்காக நீதிக்காக தேவனுடைய சமூகத்தில் நாம் ஒப்பு ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.